மனமாற்றம்லாம் இல்லைல்ல?
இல்லைங்க, இனிமே நான் இங்க இருக்கிறதா இல்ல. நான் இங்க இருந்து கிளம்புறதுல எந்த மாற்றமும் இல்ல.
குட்டுங்க. சரி வந்துருங்க.
ஒரு நிமிஷம், நம்ம எப்படி இங்க இருந்து போக போறோம்?
அதோ உள்ளதான் அவ்வளோ கார் வச்சிருக்கீங்களே, அதுல ஒரு கார் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான்.
என்னது, எங்க கார்லயா? என்னங்க சொல்றீங்க?
ஏங்க ஏங்க பதறாதீங்க. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி என் கார்ல ஒரு கார் எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். அதுல தான் கிளம்புறோம். நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க.
அப்பா, ஏங்க நீங்க வேற? நானே ஏற்கனவே எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பும் போது என்னையும் கூட்டிட்டு போயிருவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை இப்படி எதுவும் நடக்கல. ஆனா எல்லாருமே இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
சரிங்க, நான் அதுக்குள்ள என்னோட பிளானை சொல்லிடுறேன். என் ஃப்ரெண்டு கார் எடுத்துட்டு வந்துடுவான். அது இந்த தெருமுனையில நிற்கும். வீட்டில் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம், அதாவது ஒரு 12 1 மணிக்கு மேல எல்லாரும் நல்லா டீப் ஸ்லீப் போனதுக்கு அப்புறம் அப்படியே மெதுவா அமைதியாக கிளம்பி வந்துருங்க. நான் தூங்காம தான் இருப்பேன். எனக்கு ஃபோன்ல ஒரு ரிங்கு மட்டும் கொடுங்க. நீங்க வந்துட்டு இருக்கீங்கன்னு நானே புரிஞ்சுக்கிறேன். ரெடியா காரை ஸ்டார்ட் பண்ணி வெயிட் பண்றேன். நீங்க அப்படியே வந்து கார்ல ஏறுங்க. ஒரே அழுத்துல உங்களை சென்னையில கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன். ஓகே? ஆ சரி சரி, டன், பை.
ஓகே. சோழன்,
ஆ
நான் ஏதாவது தப்பு பண்றேனா?
நீங்க தப்பு பண்ணல. உங்க குடும்பத்துல தான் உங்களை தவிர எல்லாரும் தப்பு பண்றாங்க.
காலையில எந்திரிச்சா நான் காணாம போயிருப்பேன்ல,
ஆமா,
என்ன தேடுவாங்களே.
பின்ன தேட மாட்டாங்களா?
இல்ல, இது அவங்க தாங்குவாங்களா?
ஏங்க, நீங்க காணாம போனதை அவங்க தாங்குவாங்களான்னு யோசிக்கிறதெல்லாம் ஓகே தான். ஆனா அந்த வைப்ரேஷன் மண்டை என்ன முதல்ல நீங்க தாங்குவீங்களா? முதல்ல அதை யோசிங்க.
இல்ல இல்ல இல்ல, சரியா சொன்னீங்கங்க.
ம் ம்
எனக்கு அவனை பத்தி யோசிச்சாலே கடுப்பாகுது.
ஆ ஆகுதுல்ல,
நானே இந்த கல்யாணம் வேணான்னு சொல்றேன், வேற யாரையாச்சும் பிடிச்சிருக்கா, லவ் பண்றியான்னு என் அப்பா கேக்குறாரு. கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா பாருங்களேன்.
அதைத்தாங்க நானும் சொல்றேன். கொஞ்சம் நல்லா யோசிங்க. நீங்க அப்படி யாரையாவது லவ் பண்ணி ஓடி போனா கூட தப்பா இருக்கலாம். ஆனா இப்ப அப்படி இல்ல. உங்களுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல. பொண்ணை காணோம்னா கல்யாணம் எப்படி நடக்கும்? அதுக்கு உங்களை நீங்களே ஒளிச்சு வைக்க போறீங்க. அதுவும் 2-3 நாளைக்கு தான். அதுக்கு நான் உங்களுக்கு டிரைவரா வேலை பார்க்க போறேன். அதனால இதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாதுங்க.
ஆமா, இதுல தப்பே கிடையாதுல்ல?
ஆமா. ஆ ஆ ஆ
தப்பே கிடையாது.
ஆமா. இந்த பொண்ணு கிளம்புறதுக்குள்ள எத்தனை தடவை மனசு மாறுது.